அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான லைவில் வந்து நம்ம 12th எக்கனாமிக்ஸில் நிதி பொருளாதாரம், 10th எக்கனாமிக்ஸில் அரசாங்கமும் வரிகளும் அண்டு 7th எக்கனாமிக்ஸில் வரியும் அதன் முக்கியத்துவம், இந்த பாடங்களிலிருந்து ஒரு 20 கேள்விகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க. மொத்த விற்பனையாளர்களிடமிருந்தும் சில்லறை விற்பனையாளர்களிடமிருந்தும் பொருட்களை வாங்குபவர்கள் செலுத்த வேண்டிய வரி எது? சேவை வரியா, விற்பனை வரியா, கலால் ஆயத்தீர்வை வரியா, பொழுதுபோக்கு வரியா? ஆன்சர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்த்துடலாமா? அதாவது மொத்த விற்பனையாளர்களிடம் இருந்தும் சில்லறை விற்பனையாளர்களிடமிருந்தும் பொருட்களை வாங்குறவங்க வாங்கி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும்போது எனது சுங்க வரி மூலம் அது மேலே, அதாவது ஒரு பொருளினுடைய உற்பத்தி பொருட்களின் மீது விதிக்கப்படக்கூடியது, உற்பத்தியின் இயக்கத்தின் மீது விதிக்கக்கூடியது வந்து எனது கலால் அல்லது ஆயத்தீர்வை வரி. சரிங்களா? அதாவது நம்ம இதே அது பண்டங்கள் பணிகளுக்காக நம்ம செலுத்தக்கூடிய வரியை வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு சாதாரண ஒரு பொருள் வாங்குகிறோம், அப்போ அதுக்கு கொடுக்கக்கூடியது வந்து அது விற்பனை வரி. முன்னாடி வேலிட் ஆடட் டேக்ஸாக இருந்தது, இப்போ வந்து அதை வந்து தற்பொழுது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியாக மாற்றிட்டாங்க. சரிங்களா? ஓகே, செகண்ட் கொஸ்டின் போகலாம். நிதி நிர்வாகத்தில் வரவு செலவு திட்டம் என்பது ஓராண்டிற்கான அரசின் பேரளவு நிதி திட்டமா, 2 ஆண்டிற்கான அரசின் பேரளவு நிதி திட்டமா, 3 ஆண்டிற்கான அரசின் பேரளவு நிதி திட்டமா, இல்லை 5 ஆண்டிற்கான அரசினுடைய பேரளவு நிதி திட்டமா? ஆன்சர் பண்ணுங்க. செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்த்துடலாமா? நிதி நிர்வாகம் அப்படிங்கிறதுல வரவு செலவு திட்டம் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கான அரசினுடைய பேரளவு நிதி திட்டம், ஆப்ஷன் ஏ இதுதான். இப்போ நமக்கு வருஷம் வருஷம் எனது பட்ஜெட் கூட்டத்தொடர் எப்போ போடுவாங்க? எஃப்எம் பிப்ரவரி மேலே தான் பட்ஜெட் கூட்டத்தொடர் போடுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் எனது பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க. சரிங்களா? அடுத்து மூன்றாவது கொஸ்டின் பார்ப்போம். பின்வரும் கூற்றுக்களை கவனி. பொருட்களின் விற்பனை, உற்பத்தி, பயன்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் விதிக்கப்படுவது பொருள் மற்றும் சேவை வரியாகும். தேசிய அளவில் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியின் அடிப்படையில் மறைமுக வரி விதிக்கப்படுகிறது. எந்தெந்த கூற்றுக்கள் சரி தவறு அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. இரண்டாவது கேள்விக்கு ஆன்சர் பார்க்கலாமா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க. பொருட்களின் விற்பனை, உற்பத்தி, பயன்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் விதிக்கப்படக்கூடியதான் வந்து என்னது? சரக்கு மற்றும் சேவை வரி. அதாவது பொருள் அப்படின்னா என்னது? சரக்கு, GST. அப்போ இது வந்து கரெக்ட். அடுத்து தேசிய அளவில் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியின் அடிப்படையில் மறைமுக வரி விதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து தவறு. தேசிய அளவில் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியினுடைய அடிப்படையில் தான் சரக்கு மற்றும் சேவை வரி வந்து விதிக்கப்படுகிறது. அப்போ இரண்டாவது கூற்று தவறு. 1 சரி, 2 தவறு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். நான்காவது கேள்வி, தவறான கூற்றை தேர்வு செய்க. அரசு செலவினை மதிப்பீடு செய்து அதற்கேற்ப வருவாயை எழுப்ப முயற்சிக்கிறது. அரசானது உள்நாட்டு மற்றும் அயல்நாட்டு வழிகள் மூலம் கடன்களை பெறலாம். அரசு வேண்டுமெனில் பணத்தை அச்சடிக்கலாம். அரசு நிதியானது குறுகிய கால திட்டங்களுக்கான நிதியை கொண்டவை. இதில் எந்த கூற்று தவறு? வாஸ்ட் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். நாலாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? ஆப்ஷன் ஏ கவனிங்க. ஒரு அரசு செலவினை மதிப்பீடு செய்து அதற்கேற்ப வருவாயை வந்து எழுப்பணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியை எடுக்கிறது. அப்போ ஆப்ஷன் ஏ வந்து கரெக்ட். அதே போல் ஒரு அரசானது உள்நாட்டு அல்லது அயல்நாட்டு வழிகள் மூலமாக கடன்களை பெறுவதற்கான முயற்சிகளையும் செய்து கடன்களை பெறலாம். ஆப்ஷன் பியும் வந்து கரெக்டு. அரசு வேண்டும் அப்படின்னா பணத்தை வந்து தானாக அச்சடிக்கலாம். ஆப்ஷன் சியும் கரெக்டு. அரசு நிதியானது குறுகிய கால திட்டங்களுக்கான நிதியை கொண்டவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, இது தவறு. குறுகிய கால திட்டங்களுக்கான நிதியை கொண்டது எது அப்படின்னா தனியார் நிதி. அதுதான் வந்து குறுகிய கால திட்டங்களுக்கான நிதியை கொண்டது. அரசானது எதிர்கால திட்டங்களை கருத்தில் கொண்டு நீண்ட கால முடிவை தான் வந்து மேற்கொள்கிறது. ஒரு அரசு நீண்ட கால முடிவை மேற்கொள்கிறது. அப்போ ஆப்ஷன் டி இது வந்து தான் வந்து தவறு. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பார்ப்போம். அனைத்து சமூகத்திற்கும் பலன் அளிக்கிற பொது செலவிற்கான உதாரணம் எது? அதாவது எல்லா மக்களுக்கும் பலன் தரக்கூடிய பொது செலவு எது? நீதி நிர்வாகமா, இராணுவம், கல்வி, ஓய்வூதியம், சமூக பாதுகாப்பு, மானியம். இதில் எது அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க.
ஐந்தாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? அனைத்து சமூகம், அதாவது இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்குமே பலன் தரக்கூடியது. கொடுக்கப்பட்டதில் பாருங்க, நீதி நிர்வாகம் வருமா? வராது. ஆனால் இராணுவம் கல்வியும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே எனது இராணுவத்துக்காகவும் கல்விக்காகவும் பொதுச்செலவு செய்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் பி இராணுவம் மற்றும் கல்வி தான் வந்து சரியானது, பொதுச்செலவு. சரிங்களா? அதே போல் பொது கடன் இருக்குது, பொது வருவாய் இருக்குது. அதாவது பொது நிதியியலின் பாடப்பொருள் என்ன, இல்லை எல்லை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு ஐந்தாக பிரிக்கிறாங்க. பொது வருவாய், பொது செலவு, பொதுக்கடன், நிதி நிர்வாகம், நிதி கொள்கை அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. பொது வருவாய் அப்படிங்கிறது என்னன்னா வருவாயை பெருக்கக்கூடிய முறைகளான வரி மற்றும் வரியல்லா வருமானங்கள் பற்றி வரி கொள்கை, வரி விகிதம், வரியினுடைய பளு, வரியின் தாக்கம் இதை பற்றி சொல்லக்கூடியது, விளக்கக்கூடியதான் வந்து பொது வருவாய். பொது செலவு அப்படின்னா அரசினுடைய செலவு, பொது செலவின் விளைவுகள் மற்றும் பொது செலவை கட்டுப்படுத்தல், இது எல்லாமே சார்ந்த அடிப்படை கோட்பாடை கொண்டது தான் பொது செலவு. பொதுக்கடன் அப்படின்னா இதில் வந்து உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டினுடைய மூலம் பெறக்கூடிய கடன்களுக்கான வளங்கள் பற்றி படிக்கக்கூடியதை வந்து என்னது பொதுக்கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்து ஆறாவது கொஸ்டின் போவோம். அதில் இருக்க மற்ற ஆப்ஷன் எல்லாமே வந்து தனிப்பட்ட மனிதன், ஓய்வூதியம், மானியம், இது எல்லாமே ஒரு சமூகமோ ஒரு மனிதருக்கோ கொடுக்கக்கூடியது. ஆனால் இராணுவமும் கல்வியும் தான் வந்து என்னது அனைவருக்குமானது. சரிங்களா? அடுத்து ஆறாவது கேள்விக்கு பாருங்க, அப்படியே கொடுத்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கான நேரடியாக நன்மை தரக்கூடிய மற்றும் சமுதாயத்திற்கு மறைமுகமாக நன்மை தரக்கூடிய செலவு என்பது எவை? அதாவது ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு நேரடியான நன்மையும் சமுதாயத்திற்கு மறைமுகமான நன்மை தரக்கூடிய பொது செலவு. ஆறாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? ஆறாவது கேள்விக்கு வந்து என்னது? ஓய்வூதியம் மற்றும் சமூக பாதுகாப்பு. இது வந்து ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு வந்து நேரடியான நன்மையும் சமுதாயத்திற்கு வந்து என்னது மறைமுகமான செலவு தரக்கூடியது. சரிங்களா? சமுதாயத்துக்கு மறைமுகமான நன்மை தரக்கூடிய செலவு ஒரு குறிப்பிட்டவர் அவருக்கு வந்து நேரடியான நன்மை தரக்கூடிய செலவுக்கு உதாரணம் வந்து ஆப்ஷன் சி ஓய்வூதியமும் சமூக பாதுகாப்பும். அடுத்து ஏழாவது கேள்வி பார்ப்போம். தூய்மை பாரத வரியின் மீதான வரி விகிதம் என்ன? தூய்மை பாரத வரியின் மீதான வரி விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆன்சர் பார்த்துடலாமா? ஏழாவது கேள்விக்கு வந்து ஆன்சர் 0.5%, ஆப்ஷன் ஏ. இதுதான் வந்து என்னது? ஸ்வாச் பாரத் அதற்கான வரி விகிதம். சரிங்களா? தூய்மை பாரதம்னு அது ஸ்வாச் பாரத். இப்போ நம்ம அந்த பார்த்தோம் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கான நேரடி நன்மை தரக்கூடியது, அப்புறம் சமுதாயத்துக்கான மறைமுக நன்மை தரக்கூடியது. அதற்கு எடுத்துக்காட்டு ஓய்வூதியம் மற்றும் வேலையின்மைக்கான நிவாரணம், வேலையின்மைக்கான நிவாரணம் அப்படின்னு சொன்னோம். அதே போல் சில நபர்களுக்கு சிறப்பு நன்மை பயக்கும் வகையிலான செலவுக்கு உதாரணம் எது? சில பேருக்கு மட்டும்தான் நன்மை பயக்கக்கூடிய செலவு எது அப்படின்னா, ஒருத்தர் ஒரு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அந்த தொழிலுக்கான மானியம் வழங்குதல் வந்து சில நபர்களுக்கு மட்டும் நன்மை செய்யக்கூடியது. அதே போல் சில மக்களுக்கான சிறப்பு நன்மை தரக்கூடிய மற்றும் முழு சமுதாயத்திற்கும் பொது நன்மை தரக்கூடிய செலவுகள் எது அப்படின்னா அது வந்து என்னது? நீதி நிர்வாகம். அது வந்து சில மக்களுக்கு சிறப்பு நன்மையும் மற்றும் என்னது முழு சமுதாயத்திற்கும் பொது நன்மை தரக்கூடியது. எட்டாவது கேள்வி பார்த்துடலாமா? வரி ஒரு நபர் அல்லது ஒரு நிறுவனம் அரசிடமிருந்து எந்த ஒரு நன்மையும் எதிர்பாராமல் அரசுக்கு கட்டாயம் செலுத்தக்கூடியதாகும் என்று கூறியவர் யார்? வரி அப்படிங்கிறது ஒரு நபர் அல்லது ஒரு நிறுவனம் அரசுக்கு வந்து எந்த ஒரு நன்மையுமே பார்க்காம செலுத்தக்கூடியது. எட்டாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனடோல் முராட் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஆடம் ஸ்மித்து, ஆல்பர்ட் மார்ஷல் இவர்களை பற்றிலாம் நம்ம இதற்கு முன்னாடி வகுப்பில் பார்த்துருப்போம். சரிங்களா? ஓகே, ஒன்பதாவது கேள்வி வருவோம். வெளிநாடுகளில் இருந்து பெறப்படும் பொருட்களுக்கான இறக்குமதி தீர்வையை இறுதியாக செலுத்துபவர் யார்? இப்போ ஒரு பொருளை அங்கேருந்து இங்கே இம்போர்ட் பண்ணுறோம், அந்த பொருட்களுக்கு வந்து நம்ம இறக்குமதி தீர்வை வரி செலுத்தணும் இல்லையா, அதை இறுதியாக செலுத்தக்கூடிய நபர் யார்? உற்பத்தியாளர்களா, நுகர்வோர்களா, நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளர்களா, நுகர்வோர்கள் மற்றும் சில்லறை வர்த்தகர்களா? ஒன்பதாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? ஒன்பதாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து வெளிநாடுகளிலிருந்து பெறப்படக்கூடிய பொருட்களுக்கான இறக்குமதி தீர்வையை வந்து இறுதியாக செலுத்துபவர்கள் வந்து நுகர்வோர். நுகர்வோர்னா யார்? அதை வாங்கி நுகர்வர்கள், பயன்படுத்துகிறவர்கள் அவர்களும் மற்றும் சில்லறை வர்த்தகர்கள், இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து என்னது அதற்கான தீர்வை வெளிநாட்டிலேருந்து பெறப்படக்கூடிய பொருட்களுக்கான தீர்வையை செலுத்தக்கூடியவர்கள். சரிங்களா? அடுத்து பத்தாவது கேள்வி.
மறைமுக வரியில் மதிப்புமிக்க வரி வசூலிப்பவர்களாக செயலாற்றுபவர்கள் யார்? இப்போ ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா, ஜிஎஸ்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வரியை வந்து இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம், அதுக்கு ஜிஎஸ்டி கட்டுறோம். அதை வந்து நம்ம யார்கிட்ட கொடுக்குறோம்? அதுக்கு வந்து வசூலிப்பவர்களாக செயல்படக்கூடியவர்கள் யார்? அரசா, நுகர்வோர்களா, உற்பத்தியாளர்களா, வணிகர்களா? 10வது கேள்விக்கு வந்து ஆப்ஷன் டி வணிகர்கள் தான். இப்போ ஒரு கடையில் போய் நம்ம வாங்கினோம்னா அந்த டேக்ஸியும் சேர்த்து அந்த கடைக்காரர்ட்டையும் நம்ம கொடுத்துட்றோம். சரிங்களா? அப்போ அந்த கடைக்காரர் வாங்கி அவர் வந்து அதை ஒரு டேக்ஸ் கட்டும்போது மொத்தமாக கட்டிடுவார். அப்போ மறைமுக வரியில் வந்து மதிப்புமிக்க வரி வசூலிப்பவர்களாக செயலாற்றுபவர்கள் யாருன்னா ட்ரேடர்ஸ், வணிகர்கள் தான். சரிங்களா? அரசு வந்து நேரடியாக வசூலிக்காது. 11வது கேள்வி பாருங்க. பாவ வரி என அழைக்கப்படுவது பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரிகள், பணக்காரர்களால் பயன்படுத்தப்படக்கூடிய ஆடம்பர பொருட்கள் மீதான வரிகள், புகையிலை மது போன்ற பொருட்கள் மீதான வரி, சுங்கத்தீர்வை வரி. இதில் எந்த வரி வந்து பாவ வரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது? படித்து பார்க்கும் பொழுதே ஆன்சர் தெரிஞ்சிடும். ஆப்ஷன் சி புகையிலை மது போன்ற பொருட்கள். இதெல்லாம் வந்து மக்களுக்கு என்ன தீமை செய்யக்கூடியது. அப்போ அந்த பொருளை விற்று அதன் மூலியமாக பெறக்கூடிய வரியை வந்து பாவ வரி அப்படின்னு சொல்கிறாங்க. 12வது கேள்வி பார்ப்போமா? மாநிலத்திற்குள்ளேயே நடைபெறுகிற விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படும் வரி எது? சிஜிஎஸ்டியா, எஸ்ஜிஎஸ்டியா, ஐஜிஎஸ்டியா அல்லது வேட்டா? எது அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்க. அதாவது ஒரே மாநிலத்தில் ஒரு பொருளை வாங்கும் பொழுது அந்த மாநிலத்துக்குள்ளேயே விற்பனை நடக்குது, அந்த பொருள் வேற மாநிலத்துக்கு போகாமல் அப்போ வசூலிக்கப்படக்கூடிய வரி எது? 12வது கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி எஸ்ஜிஎஸ்டி. சரிங்களா? அதாவது ஜிஎஸ்டி வந்து சிஜிஎஸ்டி அப்படின்னா சென்ட்ரல் ஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டினா ஸ்டேட் ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி அப்படிங்கிறது என்னது அப்படின்னா இன்டகிரேட்டட். இப்போ ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்கு இடையில வந்து வியாபாரம் நடக்கும் பொழுது அது இன்டகிரேட்டட் ஜிஎஸ்டி வந்து வரும். வேட் அப்படிங்கிறது வேலிட் ஆடட் டேக்ஸ். ஜிஎஸ்டியை நம்ம அறிமுகப்படுத்துவதற்கு முன்னாடி வந்து வேட்டு தான் இருந்துச்சு. சரிங்களா?
அடுத்து நம்ம அதுங்க டால்டன் பார்த்தோம் இல்லையா? டால்டன் வந்து என்ன சொல்லிப்பாரா, அனடோல் முராட் வந்து ஒரு நபர் இல்லைன்னா ஒரு நிறுவனம் வந்து எந்த எதிர்பார்ப்பு எந்த நன்மை எதிர்பார்க்காம அரசுக்கு செலுத்தக்கூடிய வரின்னு சொன்னாருன்னு பார்த்தோம். அதே போல் டால்டன் இருந்தாலே ஆப்ஷன் ஏல அவர் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, வரி என்பது பொது அதிகார அமைப்பினால் விதிக்கப்பட்டதை செலுத்த வேண்டிய ஒரு கட்டாய பங்களிப்பு அப்படின்னு சொன்னவர் தான். அதாவது வரி அப்படிங்கிறது பொது அதிகார அமைப்பால் விதிக்கப்பட்டதை செலுத்த வேண்டிய ஒரு கட்டாய பங்களிப்பு அப்படின்னு சொன்னவர் தான். யாரு? டால்டன். அடுத்து 13வது கேள்வி பார்ப்போம். இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி பின்வரும் எந்த சம்பவத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்ட அரசாங்கத்தின் மூலம் போடப்பட்ட ஆணையாகும்? எதன் காரணமாக வந்து வரி போட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 13வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? 1857 பெருங்கிளர்ச்சி இருக்கு இல்லையா? அந்த கிளர்ச்சியின் போது அதிகப்படியான சொத்துக்கள் வந்து நாசமாச்சு. அதனால் ஏகப்பட்ட பொருட்கள் ஏதாச்சு. அதனால் ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்டுவதற்காக தான் என்னது இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. சரிங்களா? அடுத்து 14வது கேள்வி பார்ப்போம். யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகும். வரி செலுத்துபவரே வரிச்சுமையை ஏற்க வேண்டும். இதுவே நேர்முக வரி என்றவர் யார்? பேராசிரியர் செலிக்மேனா, ஆடம் ஸ்மித் அவர்களா, பேராசிரியர் JS mill அவர்களா, சர் ஜேம்ஸ் வில்சன் அவர்களா? 14வது கேள்விக்கு ஆன்சர் வந்து பேராசிரியர் JS mill அவர்கள். அவர் தான் வந்து என்ன சொல்லிப்பாரு, யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகும். வரி செலுத்துபவரே வரி சுமையை ஏற்க வேண்டும். இதுதான் வந்து நேர்முக வரி அப்படின்னு சொன்னவர். அடுத்து நம்ம 15வது கேள்வி பார்த்தலாமா? 50 கோடிக்குள் அல்லது 50 கோடிக்கு மேல் வருமானம் கொண்ட அயல்நாட்டு நிறுவனங்கள் மீதான நிறுவன வரி விகிதம் என்ன? அதாவது ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க. இந்திய நிறுவனங்களுக்கு வந்து இவ்வளோ செலுத்தணும், அயல்நாடு நிறுவனங்கள் வந்து இவ்வளோ செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த வரி விகிதம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுதான் கேட்குறாங்க.
15வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? 50 கோடிக்குள் அல்லது 50 கோடிக்கு மேல் வருமானம் கொண்ட அயல்நாட்டு நிறுவனங்கள் மீதான நிறுவன வரி விகிதம் அப்படிங்கிறது எவ்வளவு அப்படின்னா 40%. சரிங்களா? 40%. அடுத்து 16வது கேள்வி பார்ப்போம். ஒரு சின்ன பாக்ஸில் கொடுத்து வந்திருப்பாங்க. எத்தனை ஆண்டுகளுக்கு சொத்தின் நடப்பு சந்தை மதிப்பின் அடிப்படையில் சொத்து வரி விதிக்கப்படுகிறது? அதாவது எத்தனை ஆண்டு, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளில் சொத்தினுடைய நடப்பு சந்தை மதிப்பை அடிப்படையாக வச்சு அந்த சொத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வரி போடுவாங்க. அது எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 16வது கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, ஒவ்வொரு ஆண்டும் என்னது சொத்தினுடைய நடப்பு சந்தை மதிப்பை அடிப்படையாக வச்சு தான் வந்து சொத்து வரியானது விதிக்கப்படுகிறது. சரிங்களா? 17வது கேள்வி போயிடலாம். மத்திய சுங்கத்தீர்வை, சேவை வரி, ஈடுசெய் வரி, கூடுதல் ஆயத்தீர்வை, கூடுதல் கட்டணம், கல்வி கட்டணம் போன்றவை பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியின் எந்த அமைப்பின் கீழ் வசூலிக்கப்படுகிறது? எஸ்ஜிஎஸ்டியா, சிஜிஎஸ்டியா, ஐஜிஎஸ்டியா, வேட்டா? 17வது கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. 17வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? மத்திய சுங்கத்தீர்வை, சேவை வரி, அப்புறம் ஈடுசெய் வரி, கூடுதல் ஆயத்தீர்வை, கூடுதல் கட்டணம், கல்வி கட்டணம், இது எல்லாத்தையுமே வந்து என்னது இது எல்லாம் போன்ற பண்டகம் மற்றும் பணிகள் வரியை வந்து எந்த அமைப்பு வசூலிக்குது அப்படின்னா சிஜிஎஸ்டி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான். சரிங்களா? சென்ட்ரல் ஜிஎஸ்டி தான் வந்து எது மத்திய அப்படின்றத வச்சு நம்ம ஆன்சர் எடுத்துடலாம். அந்த நிறுவனங்கள் பார்த்தோம் இல்லையா, 50 கோடிக்குள், அதாவது 50 கோடிக்குள் வந்து இந்திய நிறுவனமாக இருந்தால் 25% வந்து நிறுவன வரி செலுத்தணும். சரிங்களா? அதே போல் 50 கோடிக்கு மேல் இந்திய நிறுவனமாக இருந்தால் 30% வரி செலுத்தணும். 50 கோடிக்குள்ளேயும் 50 கோடிக்கு மேலே ரெண்டுமே வந்து அயல்நாட்டு நிறுவனங்கள் வந்து 40%. இந்திய நிறுவனங்களுக்கு மட்டும் எனது விலக்கு கொடுத்துருக்காங்க. 50 கோடிக்கு உள்ளே இருந்தால் 25% டேக்ஸ் கட்டினா போதும். 50 கோடிக்கு மேலே இருந்தால் டர்ன் ஓவர் 30% நீ டேக்ஸ் கட்டினா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல் அந்த 1857 என்னது வருமான வரி, சரிங்களா? வருமான வரியை அறிமுகப்படுத்தினாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் வில்சன். ஜேம்ஸ் வில்சன் அப்படிங்கிறவர் தான் 1857 புரட்சியின் காரணமாக 1860 வந்து இந்த வருமான வரியை அறிமுகப்படுத்தியிருப்பார். சரிங்களா? தமிழ்நாட்டில் வந்து ராஜாஜி வந்து விற்பனை வரியை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். அவர் வந்து கள்ளுக்கடை, அதை மன்னிக்கணும், மதுவிலக்கை வந்து அமல்படுத்தியிருப்பார் இல்லையா? அப்போ அதனால் ஏற்படக்கூடிய வருமான இழப்பை வந்து சரி செய்யறதுக்காக விற்பனை வரி அப்படின்ற வரியை வந்து தமிழ்நாட்டில் ராஜாஜி அவர்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அடுத்து வந்து நம்ம 18வது கேள்வி பார்ப்போமா? முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. 1954 எந்த நாடு அமல்படுத்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. 18வது கேள்விக்கு ஆன்சர் அவ்வளோதான், கரெக்ட். ஆப்ஷன் சி பிரான்ஸ் தான் 1954 அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதே போல் இந்த ஒருங்கிணைந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் IGST இருக்கு இல்லையா, இது வந்து மாநிலங்களுக்கிடையே வியாபாரம் நடக்கும் பொழுது செயல்படும். சரிங்களா? இப்போ ஜிஎஸ்டியில் வந்துட்டு 4 ஸ்லாப்ஸ் இருக்குது, 4 ஸ்லாப்ஸ். என்னென்னா ஒரு சில பொருட்களுக்கு இவ்வளோ இவ்வளோ பர்சன்டேஜ் போதும் அப்படின்னு சொல்லி வரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளவு? 5%, அடுத்து வந்து 12%, அடுத்து 18%, அதற்கடுத்து வந்து 28%. இப்படி 4 படிநிலைகளாக வந்து வரி பிரிச்சிருக்காங்க. அடுத்து அத்தியாவசிய பொருட்களான இப்போ பெட்ரோலு, இதற்கெல்லாமே வந்து காய்கறிகள், பழங்கள், உணவு தானியம், பெட்ரோலு, பால், இதுக்கெல்லாம் வந்து என்னது ஜிஎஸ்டியிலேருந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதற்கு முன்னாடி வேட் அப்படிங்கிற வேலிட் ஆடட் டேக்ஸ் இருந்துச்சு, மதிப்பு கூட்டு வரி. அதை நீக்கிட்டு தான் நம்ம என்னது ஜூலை 1, 2017 வந்து ஜிஎஸ்டி வந்து அறிமுகமாச்சு. அதற்கு வந்து நாடாளுமன்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது 29 மார்ச் மாதம் 2017. அடுத்து மார்ச் விட்டு மார்ச் மாதம் 29 கிட்டத்தட்ட 30 அங்கிட்டு ஒரு நாள் விட்டு ஜூன் ஒரு மாதம் விட்டு ஜூலை 1ஆம் தேதி என்னது நடைமுறைக்கு வந்துருச்சு. இது வந்து என்னது ஒரு நாடு ஒரு அங்காடி வரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே நாடு ஒரே கடை ஒரே வரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த வரி வந்து ஒரு பலமுனை வரி. சரிங்களா? ஆனால் ஜிஎஸ்டி வந்து ஒரு ஒருமுனை வரி. ரெண்டுமே ஆனால் மறைமுக வரி தான். 19வது கேள்வி பார்ப்போம். அரசாங்க வரிகளில் தேவை வீத வரி விதிப்பு முறைக்கான உதாரணத்தை தேர்வு செய்க. அரசாங்க வரிகளில் தேவை வீத வரி விதிப்பு முறைக்கான உதாரணம்.
19வது கேள்விக்கு வந்துட்டு என்னது? விற்பனை வரி. விற்பனை வரி தான் வந்து என்னது? தேய்வு வீத வரி விதிப்பு முறைக்கான உதாரணம். சரிங்களா? மற்றவை வந்து கிடையாது. அதாவது வளர்வீத வரி, தேய்வீத வரி அப்படின்னு சொல்லி இருக்கும். நம்ம இதற்கு முன்னாடி நடத்தின முன்னாடி போட்ட இதுலாம் இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். சரிங்களா? எல்லாமே புக்கில் இருக்கிறது தான். லாஸ்ட் கொஷின், மாநில பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை தேர்வு செய். அதாவது எஸ்ஜிஎஸ்டிக்குள்ளே எது எது வரும்? மதிப்பு கூட்டு வரி, விற்பனை வரியா, கல்வி கட்டணம், சேவை வரி, காய்கறிகள் மற்றும் உணவு தானியங்கள். இதில் எந்த வரி வந்து என்னது சென்ட்ரல் எஸ்ஜிஎஸ்டிக்குள்ளே வரக்கூடியது? 20வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? அதாவது மதிப்பு கூட்டு விற்பனை வரி, கொள்முதல் வரி, பொழுதுபோக்கு வரி, ஆடம்பர வரி, பரிசு சீட்டு வரி மற்றும் மாநில கூடுதல் கட்டண வரி. இது எல்லாமே வந்து எனது மாநிலத்திற்குள்ள எஸ்சிஎஸ்டிக்குள்ள வரக்கூடியது. சரிங்களா? 20வது கேள்வி என்னது? மதிப்பு கூட்டு வரி, விற்பனை வரி, கொள்முதல் பண்ணுறோம்னா ஒரு பொருளை கொள்முதல் பண்ணால் அந்த வரி, அடுத்து பொழுதுபோக்கு, நம்ம ஒரு தேட்டருக்கு போகிறோம் இல்லை ஒரு பார்க்குக்கு போகிறோம், அங்கே வந்து கொடுக்குறோம் இல்லையா, அந்த வரி, இது எல்லாமே வந்து எனது ஸ்டேட் ஜிஎஸ்டிக்குள்ளே வரக்கூடியது. சென்ட்ரலுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். மத்திய சுங்க தீர்வை என்னது சேவை வரி வந்து என்னது சிஜிஎஸ்டியில் வரக்கூடியது. அதே போல் கல்வி கட்டணமும் சிஜிஎஸ்டியில் வரக்கூடியது. காய்கறிகள் மற்றும் உணவு தானியங்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, அதனால் இது வராது. சரிங்களா? அப்போ 20வது கேள்விக்கு ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஓகே, இன்றைக்கான லைவ் கிளாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. மீண்டும் நாளைக்கான லைவ் கிளாஸாக சந்திப்போம். நாளைக்கு வந்து குரூப் 1 எக்ஸாம் நடைபெறுகிறது. சரிங்களா? குரூப் 1 எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்கும் ஒரு ஆல் the best. Night நல்லா டீப்பாக நல்லா தூங்க, ரெஸ்ட் எடுங்க. காலையில் ஏர்லி மார்னிங் நல்லபடியாக எந்திரிச்சு போய் தேர்வை நல்லபடியாக எழுதுங்க. கேள்விகளை வந்து தேர்வு அறையில் வந்துட்டு ஒவ்வொரு கேள்வியுமே வந்து முழுமையாக நல்லா வாசிங்க, நல்லா டைம் எடுத்து வாசிங்க. கேள்விகளை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறத வச்சு தான் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா குரூப் 1ல் வந்து எல்லாமே வார்த்தை விளையாட்டு தான். ஒரு எழுத்து மாற்றி போட்டாலே தமிழில் நமக்கு தெரிய மாற்றங்கள் இருக்கும். அப்போ ஒருவேளை தமிழ் கேள்வியில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டேட்டா புரியலை அப்படின்னா ஆங்கிலத்தில் இருக்கிறத ஒரு முறை வாசிச்சு பாருங்கள்.
சரிங்களா? அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் தெரியாத கேள்விகளை பின்பக்கத்துலேயோ இல்லை ஒரு பக்கத்தில், அதாவது ரஃப் பேஜ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பேஜில் குறித்து வச்சுக்கிட்டே வாங்க. விட்டுட்டு போகிறீங்கன்னா ஒரே கேள்வியே உட்காராதீங்க, தெரியாத கேள்வியை விட்டுட்டு குறித்து வச்சுட்டு போங்க. அடுத்து வரும் பொழுது அதை நீங்கள் தெரியாத கேள்வியை தேடும் பொழுது நீங்கள் பிரட்டி பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை பார்த்து ஈஸியாக எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து அந்த இடத்துல என்னது கொஸ்டின் மேனேஜ்மெண்ட் அப்படின்வாங்க. தெரியாத கேள்வியை விட்டுட்டு போகிறது பெருசு இல்லை, விட்டதுக்கப்புறம் ஷேர் பண்ணதில் எந்த கேள்வியை விட்டுன்னு உங்களுக்கு தெரியாது 200 கொஸ்டினில். அப்போ பின்னாடி ஒரு பக்கத்தில் அந்த கொஸ்டினை வந்து நம்ம நம்பரை வந்து நோட் பண்ணிட்டு வந்தோம்னா எளிமையாக இந்த கேள்வி விட்டோம், 20வது கேள்வி விட்டோம், 45வது கேள்வி விட்டோம் அப்படின்னு டக் டக்குன்னு எடுத்து அந்த கேள்வியை தேடலாம். இல்லைன்னா நீங்கள் ஷேர் பண்ணதில் செக் பண்ணணும் எந்த தடவை விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம், கொஸ்டின் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஏர்லியராகவே குறிப்பிட்ட சொன்ன டயத்துக்குள்ளே அங்கே தேர்வு நடக்கக்கூடிய இடத்துக்கு போயிருங்க. தேர்வை நல்லபடியாக எழுதுங்க. All the best. Thank you.